நன்கோடையராயினும். தூய மனசு இருந்தால் போதுமா? தூய மனசு இருந்தாலும் என்னன்னாலும் ஏமா புடைத்து பாதுகாப்பு உடைத்துனான். அப்போ இதுக்கு பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. மொத மொத குறள் சொல்லும்போது மனநலம் மண்ணுயிர் காக்கும், என்னன்னாலும் எல்லா புகழும் தருனா. மனநலம் நன்கூடை ராயினும் சான்றோருக்கு என்னன்னாலும் ஏமா புடைத்துனான். நீ நல்ல மனுஷன் தான் ஐயா, ஆனால் உனக்கு பாதுகாப்பு வேணுமே. நீ என்ன ஐயா சிந்தை இருக்குது, பொருள் வந்தால் ஏழைகளுக்கு உதவி செய்கிற, புலால் உண்ண மாட்டேன், யாருக்கும் யாருடைய யாரோட யாரோ யாரோட யாருக்கு இடையூறு செய்ய மாட்டேன், பாராட்ட வேண்டிய அறிவு தான். ஆனால் நீ ஜென்மத்தை கடத்தி எட்டு வேணும் அல்லவா? அதுக்கு என்ன உபாயனா என்னன்னாலும் எல்லா புகழும் ஏன்னா என்னெல்லாம் ஏமா புடைத்து. அப்போ என்ன செய்யற, ஞானிகளை வணங்குறான். குணம்னா குணப்பண்பு இருக்குது, பாராட்ட வேண்டியது தான். அது நீடிய ஆயுளும் நோயில்லா வாழ்வும் தரும். அது அதுக்கு மட்டும் அதுக்கு தான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தூய மனசு இருக்குன்னா தூய மனசு, தய சிந்தை, எல்லா எல்லா பண்புகளும் இருக்குது. கொடுக்கக்கூடிய மனசு, பிறர் மன்னிக்கக்கூடிய மனசு, விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுதல் போன்ற உயர்ந்த பண்புகளாக இருக்குது. இது அந்த அந்த ஜென்மத்தில் அவன் நீடிய ஆயுள் தரும், நோயில்லா வாழ்வு நீடிய ஆயுளும் கொடுக்கும். அது மட்டும் தான் செய்யும். மனநலம் நன்கூடைய ராயினும் சான்றோருக்கு இனநலம் ஏமா புடைத்துனான். அப்போ அவன் சான்றோன், அவன் மனம் தூய மனம் உள்ளவன் சான்றோன். அவன் சான்றிற்கு இனம் பாதுகாப்பு தரும். இப்போ ராமலிங்க சாமி இருக்கிறார், மாணிக்கவாசகர் இருக்கிறார், தாயுமான சாமிகள் பட்டினத்தார். ஏயா என்ன கூப்பிட்டேன்னு கேட்டான். தூய மனசு உன் திருவருளால் பெற்றுவிட்டேன், ஆனால் இனி பிறவாமல் இருப்பதற்கு நீ அருள் செய்யணும்னு கேட்டான். நீ என்னை பிறவாது இருக்க அருள் செய்யணும். பிறவி காரணமாக இருப்பது பலகீனமான உடம்பு, இந்த பொல்லாத காமதேகம். ஐயா உன்னை நான் வணங்குவதே, நான் எதுக்கு உன்னை வணங்குறேன்னு சொன்னால், எனக்கு செல்வத்தை கொடுக்குற, அறிவு கொடுத்துருக்குற, தயவு சிந்தி கொடுத்துருக்குற, உடல் ஆரோக்கியமும் இருக்குது, நோயிலா வாழ்வும் தந்திருக்கிற, நல்ல சுற்றுப்புறசூழல் அமைந்திருக்கு அமைந்திருக்கு, பண்புள்ள தொண்டர்களையும் சேர்த்துருக்கிற, நல்ல மனைவி மக்கள், நல்ல அன்புள்ள மனைவி, அன்புள்ள பிள்ளைகள், சுற்றுப்புறசூழல் அமைந்திருக்குது. ஆனாலும் எனக்கு போதாது, இது மீண்டும் பிறவி காரணமாக இருக்குது. இனி பெறாமைக்கு நீ அருள் செய்யணும்னு கேட்கணும். அதான் சொன்னான், மனநலம் நன்கூடையராயினும் சான்றோருக்கு என்னலாம் என்ன ஏமா புடைத்துனான். தூய மனசு நன்மைதான், ஆனால் பாதுகாப்பு வேணும் அல்லவா? இனி மீண்டும் மீண்டும் பிறப்பது தேவையில்லா ஒன்று. மனிதனாக பிறந்தால் அவன் மோட்சகதி அடைய வேண்டும். அவனுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை பெறுவது எப்படி பெற வேண்டும்? யார் ஒருவன் மரணமில்லா பெருவாள் பெற்றானோ, யார் ஒருவன் ஜென்மத்தை கடைத்திட்டு கொண்டானோ, யார் ஒருவன் தேக கூட்டத்தை நீக்கி ஒளி உடம்பு உடம்பு ஒளி உடம்பை பெற்றுக் கொண்டானோ, அவன் ஆசி இல்லாமல் ஒருவனுக்கு ஞானம் சித்திக்காது. ஞானம் என்பது என்ன? இனியும் பிறக்கக்கூடாது, போதும், பிறந்தது போதும், வாழ்ந்தது போதும். பிறக்கிறவன் வாழ்வது நல்லதுதான், ஆனால் பொல்லாத வறுமையும் நோயும் பிரச்சனையும் தாங்க முடியாத பிரச்சனைகள் வந்தால் தாங்க முடியாத தடுமாறுவான்.
அது மாதிரி இருக்கக்கூடாது. ஞானிகளை வணங்கும் போது என்ன ஏன்னா எப்போ பார்த்தாலும் இப்போ ஐயா மனைவிக்கு நோய், பிள்ளைகளுக்கு நோய், வீட்டில் அமை வீட்டில் அமைதியே இல்லையா, அருள் செய்யறப்பா, அதுக்கு அதுக்கெல்லாம் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் போக கூட உங்களுக்கு செய்து தருவோம். இன்னும் என்ன வேணும்? எல்லாம் சரி, எல்லாம் கொடுத்துருக்கிற, நோயில்லா மனைவி, நோயில்லா பிள்ளைகள், எல்லாம் என்னை என்னை சார்ந்து இருக்கக்கூடிய நான் எல்லாம் உயர்ந்த பண்புள்ள மக்கள் கொடுத்துருக்குறேன். அதெல்லாம் அவன் திருவள்ளுவர் கிடைச்சான் தான். ஆனால் நீ நான் பிறவாது இருக்க அருள் செய்யணும்னா அதுக்கு நீ என்ன வேணும்னா என் திருவடியை பற்று. என் திருவடியை பற்றினா நான் உனக்கு அருள் செய்யணும். உன் திருவடியை பற்ற முடியலையா, உருகி தியானிக்க நினைக்கிறேன் பாவி, ஆனால் உருகி தியானிக்க நினைக்கிறேன், ஆனால் முடியல, உருகலையே, நான் என்ன செய்யட்டேன்னா? ஒன்றும் குற்றம் இல்லை, அது எல்லாருக்கும் உள்ளது தான். பல ஜென்மங்கள் செய்த பாவங்கள் உருகி தியானிக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். நீ விடாதே, என்னை பிடிச்சிக்கோ, என்னை விடாத என் நாமத்தை சொல்லிட்டு வா. என் சிந்தையில் கூட உன்னுடைய சிந்தையில் நான் குடியிருப்பேன். ஏன்னா சிந்திக்க சிந்திக்க நான் சிந்தை விட்டு நீங்க மாட்டேன். சிந்திக்க மாட்டேன், சிந்திக்க மாட்டேன், சிந்திக்க முடியாவிட்டால் சிந்திக்காவிட்டால் நான் உன்னை விட்டு நீங்கிடுவேன். அதுக்கு என்ன உபாயம்னா, நான் என்னை உன்னை சிறாது சிந்திக்கிறதுக்கு என்ன வேண்டும், அதுக்கு உபாயம் சொல்லுன்னா, பசித்த ஏழைகள் பசியாற்றப்பானார். பசித்த ஏழைகள் பசியாற்றும் போது பல ஆன்மாக்கள் உன்னை கண்டு மக உன்னுடைய செயலை கண்டு மகிழ்ச்சி அடையும். பல ஆன்மாக்கள் நீ உன்னுடைய செயலை கண்டு மகிழ்ச்சி அடைந்தால் உன் ஆன்மாவுக்கு ஆக்கம் தரும். அப்போது உன்னுடைய ஆன்மா மாசு மாசு நீங்கும். அப்போ உன்னுடைய ஆன்மாவுக்கு ஒரு ஒரு ஆன்மாவுக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு விளக்கம் வரும். அப்போ அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் நீ என்னை வணங்குவே. நீ என்னை வணங்கும் போது நான் உனக்கு அருள் செய்வேன். அருள் செய்ய நான் அருள் செய்ய நான் அருள் செய்ய முற்படும் போது உனக்கு இயல்பாகவே ஒருத்தர் எல்லா குணக்கேடும் தீரும். எல்லா குணக்கேடும் தீரும்போது அப்போ தான் உடம்பை பற்றி சிந்திப்பேன். ஆ, அற்புதமான தேகம் பெற்றுக்கிறோம். ஏ அப்பாப்பா, இந்த தேகமான மீண்டும் எந்த தேகம் வருமோ, மீண்டும் நரகம் வந்துருமோ, மீண்டும் பிறவி வருமோ, நரத்தர மூப்பு வந்துக்கிட்டே இருக்குதே, முதுமை வந்துக்கிட்டே இருக்குதே, நாளைக்கு இறந்து போட்டு என்ன செய்வோம்? ஆக பயம் வந்துடும். ஞானிகளை வணங்க வணங்க ஒருவனுக்கு பயம் வரும். ஆன்மா இருக்கும்போதே நம்ம காப்பாற்றி கொள்ளணும். உடம்பு இருக்கும்போதே, திடம் இருக்கும்போதே, ஆயுள் இருக்கும்போதே நம்மளை எப்படியா காப்பாற்றி கொள்ள வேணுங்கிற உணர்வு வரும். அப்போ அந்த பக்தியாக தான் வரும். அந்த அந்த உணர்வு ஊட்டுவது எதுன்னு கேட்டான், அதுதான் பசி ஆற்றுதல், ஏழைகள் பசி ஆற்றுதல்.